அனைவருக்கும் இனிய வணக்கம். The solar system சூரிய குடும்பம் பற்றிய அரிய தகவல்களுடன் இன்று உங்களுடன் சந்திக்கிறேன். என் பெயர் P Ramesh, assistant professor of physics, Nehru memorial college, Puthanampatti. நம்ம சோலார் சிஸ்டத்தில் பல விதமான அரிய தகவல்கள் இருக்கின்றன. ஸோ இந்த solar system தான் நாம் உயிர் வாழ்வதற்கு ஒரு ஃபென்டாஸ்டிக் பிளேஸு, நாம் உயிர் வாழக்கூடிய ஒரு செலஸ்டியல் பாடி. இங்கே நாம் உயிர் வாழ்வதற்கு தேவையான பலவிதமான கேரக்டரெல்லாம் இந்த சூரிய குடும்பத்தில் மட்டும்தான் இருக்குது. இந்த சோலார் சிஸ்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா மூணு விதமாக பிரிக்கலாம். ஒன்று வந்து சூரியன், தி sun என்று சொல்லுவோம். இந்த சூரியன் தான் இந்த சூரிய குடும்பத்துக்கே தலைவராக இருக்குது. அதிலிருந்து வரக்கூடிய ஒளி ஆற்றலை வச்சு தான் மற்ற பிளானட் உயிரினங்கள்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த சூரியன் தான் இந்த சூரிய குடும்பத்தோட மையமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இது ஒரு வெப்பக்கோள், ஒரு பால் மாதிரி ஒரு ஹாட்டான ஒரு வெப்பக்கோள் இருக்குது. இதுலேருந்து லைட்டு, ஹீட்டு இதெல்லாம் இதுலேருந்து எமிட் ஆகிட்டு இருக்குது. அடுத்து ரெண்டாவது எடுத்துக்கிட்டோம்னா பிளானட், ஸோ கோள்கள் என்று சொல்லுவோம். ஸோ இதில் எட்டு கோள்கள் இருக்குன்னு தெரியும். இந்த எட்டு கோளில் நாம் பூமியில் தான் நாம் எல்லாம் உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். மற்ற கோள்களுக்கு உயிர் வாழ்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கான்னு ஆராய்ச்சிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஒவ்வொரு கோளுக்கு இடையில் சூரியன் வந்து ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் ஒவ்வொரு கோளும் சூரியனை சுற்றி வருகிறது. மூன்றாவது எடுத்துக்கிட்டால் அதர் ஆப்ஜெக்ட். ஸோ சோலார் சிஸ்டத்தில் அதர் ஆப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டோம்னா dwarf planet, so moon, asteroid, comet, meteoroid, so இதெல்லாமும் சூரிய குடும்பத்தில் இருக்குது. ஸோ நிறையா பேர் நினச்சிக்கிட்டு இருப்போம் சூரிய குடும்பம்னா சூரியனு எட்டு கோள்கள் சேர்ந்தால் தான் சூரிய குடும்பம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் கிடையாது, நிறையா சிறு கோள்கள் இருக்குது. அதான் டிராவட் பிளான்ட்டு சொல்லுவோம். பல கோள்களை நிறையா நிலாக்கள் மூன் சுற்றி வருகிறது. அதே மாதிரி அஸ்ட்ராய்டு, காமட்டு, ஸோ எரிக்கற்கள், ஸோ அதே மாதிரி மெட்ராய்டு, எரி நட்சத்திரம், ஸோ இந்த மாதிரி நிறையா இது நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்குது. இதெல்லாம் பற்றி தான் என்று நாம் விரிவாக பார்க்குறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். முதல்ல சூரியன். சூரியன் எடுத்துட்டோம்னா இதனோட காம்போசிஷன் பார்த்தோம்னா பிரைமர்லி ஹைட்ரஜனால் ஆனது. ஸோ ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் இணைந்து ஹீலியமாக மாறிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த ரியாக்ஷன் நடக்கிறனால தான் இதுலேருந்து நமக்கு எனர்ஜி வெளியாகுது. இதுலேருந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எமிட் ஆகுது. ஸோ அதான் நமக்கு வெளிச்சமாக வருது. அதே மாதிரி தான் நமக்கு வெப்பமாக ஹீட்டாக வருது. ஸோ நியூக்ளியர் ஃபியூஷன் ரியாக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது, அணுக்கரு இணைய வினை. ஸோ அந்த அணுக்கரு இணைய வினையினால் நமக்கு இதுலேருந்து எனர்ஜி எமிட் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த சூரியனோட முக்கியத்துவம் என்னென்னா, இந்த சூரியன் இருந்தால் தான் நாம் பூமியில் உயிர் வாழ முடியும். சூரியன் இல்லைன்னா உயிர் வாழ முடியாது.
குறிப்பாக தாவரங்கள்லாம் ஒளிச்சேர்க்கை நடத்தணும்னா இந்த சூரிய ஒளி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எல்லா உயிரினங்களும் வாழ்வதற்கு சூரியன் ஒரு முக்கியமான காரணியாக இருக்குது. சூரியன் இல்லைன்னா ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்காது, உயிரினங்களும் எந்த கிரகத்திலையும் வாழ முடியாது. ஸோ இந்த சூரியனோட கிராவிட்டியை பார்த்தோம்னா எல்லா பிளானட்டையும் பிடிச்சி ஒரு அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால தான் எல்லா பிளானட்டும் இந்த சூரியனை சுற்றி வருகிறது. ஸோ இந்த சூரியனில் எலக்ட்ரிக் ஃபீல்டு இருக்குது, மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குது. ஸோ அந்த ஃபீல்டெல்லாம் நம்ம பூமியோடைய மேக்னெட்டிக் ஃபீல்டோட எஃபெக்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ சூரியன் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காரணியாக இருக்குது. அடுத்தது எடுத்துட்டோம்னா பிளானட். ஸோ பிளானட் எட்டு பிளானட் இருக்குதுன்னு நமக்கு தெரியும். ஸோ அந்த ஒவ்வொரு பிளானட்டுக்கும் ஒவ்வொரு முக்கியத்துவம் இருக்குது. ஸோ குறிப்பாக நம்ம புதன் கிரகத்தை எடுத்துக்கிட்டோம்னா எல்லாமே உருவாகி நானூற்றம்பது கோடி வருஷம் ஆகுது. ஸோ ஒவ்வொன்றுடைய சைஸும் எப்படி வேரி ஆகுதுன்னு இந்த படத்தில் நீங்கள் பார்க்கலாம். இந்த புதன்கோள் எவ்வளோ நேரம் சுற்றி வருது. ஸோ இதெல்லாம் சூரியனுக்கும் மிக அருகாமையுள்ள முதலான கோள் தான் புதன்கோள். அதுக்கு அடுத்து இரண்டாவது உள்ள கோள் வெள்ளிக்கோள். வெள்ளிக்கோள் தான் சூரிய குடும்பத்திலேயே மிக வெப்பமான கோள். ஸோ இது வந்து நானூற்றம்பது டிகிரி செல்சியஸுக்கு மேலே இந்த வெள்ளிக்கோளோடைய வெப்பநிலை இருக்கும். அதுக்கடுத்தது மூன்றாவது உள்ள கோள் தான் நம்மளுடைய பூமி. ஸோ பூமியில் தான் எல்லாமே உயிர் வாழ்ந்துகிட்ருக்கோம். அடுத்து நான்காவது உள்ள கோள் செவ்வாய்க்கோள். ஸோ செவ்வாய்க்கோளுக்கும் உயிர் வாழ முடியுமா என்று பல்வேறு விதமான ஆராய்ச்சிகள் நடந்து வருகிறது. அடுத்து சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய கோள் வியாழன் கோள். அடுத்து சனிக்கோள். ஸோ சனிக்கோள் சூரிய குடும்பத்தின் இரண்டாவது மிகப்பெரிய கோள். அடுத்து Uranus, அடுத்து Neptune. ஸோ இதுதான் ஒட்டுமொத்தமான எட்டு கோள். ஸோ கடைசியாக இருக்கிற Pluto வந்து டிராவட் பிளானட்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதனை ஒவ்வொன்றோட சைஸில் பார்த்தோம்னா சூரியனோட கம்பேர் பண்ணும்போது எல்லாத்தோட சைஸும் மிக மிக சின்னது. ஸோ எவ்வளோ தூரத்தில் இது வந்து சூரியனிலிருந்து சுற்றி வருகிறது கொண்டு கால்குலேட் பண்ணுறதுக்கு astonomy யூனி யூனிட்னு சொல்லுவோம். அதாவது பூமிக்கும் சூரியனுக்கு இடைப்பட்ட தூரம் ஒன் astonomy யூனிட். ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது ஒவ்வொரு கோளும் அந்த டிஸ்டன்ஸு அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த science இல் இருக்கும்போது ஸோ ஒவ்வொரு கோளும் பார்த்தோம்னா குறிப்பிட்ட டிகிரி சாய்ந்து சுற்றுகிறது. நம்ம பூமி வந்து இருபத்தி மூன்றரை டிகிரி சாய்ந்து சுற்றுதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு கோளும் பார்த்தா குறிப்பிட்ட ஏங்கிளில் சாஞ்சி சூரியனை சுற்றி வருகிறது. ஸோ தன்னை தானேவும் சுற்றுகிறது, அதே டைமு சூரியனும் சுற்றி வருகிறது. ஸோ இரண்டும் இருக்குது. தன்னை தானே சுற்றுறதை வந்து ஸ்பின் ரொட்டேஷன் சொல்லுவோம், தற்சுழற்சி. ஸோ சூரியனை சுற்றி வர்றதை ஆர்பிட்டல் ரொட்டேஷன், அதாவது கோள வடிவ சுற்று பாதை அப்படின்ட்டு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி எல்லா பிளானட்டும் குறிப்பிட்ட வேகத்தில் இந்த சூரிய குடும்பத்தில் சுற்றிக்கிட்டு வருது. இந்த புதன் பற்றி ஒரு சிறப்பியல்பு கொண்டு போனால் இந்த புதனுக்கும் வெள்ளிக்கோள்களுக்கும் நிலவே கிடையாது. ஸோ இது ரெண்டும் சூரியனோட மிக அருகில் இருக்குது. சூரியனோட மிக அருகில் இருக்கனால இது ரெண்டும் மிக வெப்பமான கோளாக இருக்குது. இருந்தாலும் இரண்டாவது உள்ள வெள்ளிக்கோள் தான் வெப்பநிலை வந்து மிக அதிகமாக இருக்குது. அதற்கு காரணம் என்னென்னா அங்கே வந்து கார்பன் டை ஆக்சைடெலாம் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால அங்கே வந்து முதலாவது உள்ள புதன் கோளை காட்டிலும் இரண்டாவது உள்ள வெள்ளிக்கோள் மிகுந்த வெப்பமாக உள்ளது. ஸோ நாம் பூமியில் கூட கார்பன் டை ஆக்சைடு தொடர்ந்து அதிகரித்து கொண்டே போனால் எதிர்காலத்தில் வெள்ளியை போல் பூமியை மாறலாம் என்ற ஒரு கணிப்பும் இருக்கிறது. அதற்காக தான் வெள்ளிக்கோளை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்காக இந்தியா வந்து சுக்கரான் என்ற திட்டத்தை செயல்படுத்துகிறது. வரும் ஆண்டுகளில் சுக்கரான் திட்டத்தில் வெள்ளியை சென்று ஆராய்ச்சி செய்ய இஸ்ரோ வந்து செயற்கைக்கோளை அனுப்ப திட்டமிட்டுள்ளது. அதேபோல் மிகப்பெரிய கோளான வியாழன் கோள். ஸோ வியாழன் கோள் பார்த்தோம்னா நம்ம பூமி காட்டிலும் மிகுந்த ஈர்ப்பு விசை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதனால் என்னென்னா இந்த அஸ்ட்ராய்டு, மெட்ராய்டு, ஸோ இதெல்லாம் வியாழன் கோளுக்கும் செவ்வாய் கோளுக்கும் இடையில தான் நிறையா சுற்றிக்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பூமியை தாக்காத பாதுகாக்கிறதுக்கு இந்த வியாழன் கோள் மிகவும் உதவியாக இருக்கிறது. வியாழன் கோளோட ஈர்ப்பு விசை அதிகமாக இருப்பதால் அந்த ஈர்ப்பு விசையை காட்டிலும் வியாழன் கோளையே இந்த மெட்ராய்டு, அஸ்ட்ராய்டு என்று சொல்லக்கூடிய சிறுகோள், குறுங்கோள், சேர்ந்த எரிக்கற்கள், ஸோ இது எல்லாமே அதை மையமாக வைத்து சுற்றி வருவதால் இந்த சூரியனோட ஈர்ப்பு விசை அதிகமாக இருந்தாலும் நம்ம பூமியை வந்து பாதிக்காமல் இந்த வியாழன் கோள் பாதுகாத்து வருகிறது. ஸோ அடுத்து இந்த பிளானட்டில் பார்க்க போனால் இதான் நான் பார்த்தோம். Mercury, Venus, Earth, Mars, Jupiter, Saturn, Uranus, Neptune. அதாவது புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, Uranus, Neptune என்று சொல்லுவோம். ஸோ இதுதான் எட்டு கோள்கள் சூரியனை சுற்றி வருகின்றன. ஸோ இது வந்து இரண்டு விதமான ரெவால்வேஷன் இருக்குது. ஒன்று பீரியட் ஆஃப் ரெவல்யூஷன். ஸோ அதாவது சூரியனை சுற்றி வர எவ்வளோ நாட்கள் எடுத்துக்கொள்ளும் என்று பார்த்தால் இந்த புதன் கோள் எண்பத்தி ஏழு புள்ளி ஒம்பது ஆறு, அதாவது தோராயமாக எண்பத்தெட்டு நாட்கள் எடுத்துக்கிறது சூரியனை ஒரு முறை சுற்றி வர. Venus வெள்ளிக்கோள் இரநூத்தி இருபத்தி நாலு புள்ளி ஆறு எட்டு, தோராயமாக இரநூத்தி இருபத்தஞ்சி நாட்கள் என்று வைத்துக்கொள்ளலாம். பூமி முந்நூற்றி அறுபத்தஞ்சு புள்ளி இரண்டு ஆறு நாட்கள். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் என்பது இது எல்லாத்துக்கும் நமக்கு தெரியும். செவ்வாய்க்கோள் சூரியனை சுற்றி வர அறுநூற்றி எண்பத்தாறு புள்ளி ஒம்பது எட்டு நாட்கள், அதாவது அறுநூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள் என்று தோராயமாக வைத்துக்கொள்ளலாம்.
Jupiter வியாழன் கோள். வியாழன் கோள் சூரியனை சுற்றி வர பதினொன்று புள்ளி எட்டு ஆறு ரெண்டு வருடங்கள் ஆகிறது. பூமியில் வருடங்கள் கால்குலேட், அதாவது தோராயமாக பன்னிரெண்டு வருடங்கள் எடுத்துக்கொள்கிறது. சனிக்கோள் Saturn இருபத்தொம்போது புள்ளி நாலு ஐந்து ஆறு வருடங்கள், அதாவது இருபத்தொம்போதரை வருஷம் தோராயமாக எடுத்துக்குது. Uranus கோள் எண்பத்தி நாலு புள்ளி ஜீரோ ஏழு வருடங்கள், எண்பத்தி நாலு வருஷம் ஆகும் Uranus வந்து சூரியன் ஒரு சுற்று முறை சுற்றி முடிக்க. Neptune நூற்றி அறுபத்தி நாலு புள்ளி எண்பத்தோரு வருஷம், அதாவது நூற்றி அறுபத்தஞ்சி வருஷம் ஆகும் Neptune சூரியனை ஒரு முறை சுற்றி முடிக்க. இது சூரியனை சுற்றி வர நீள்வட்ட பாதைக்கு எடுத்துக்கொள்ளும் நேரம். அதே போல் ஒவ்வொரு கோளும் தன்னைத்தானே சுற்றி கொள்கிறது. அதாவது mercury புதன் தன்னைத்தானே சுற்றி கொள்ள ஐம்பத்தொம்போது நாட்கள் எடுத்துக்கொள்கிறது. மெதுவாக தான் mercury வந்து தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி venus வெள்ளிக்கோள் தன்னைத்தானே சுற்றி கொள்ள இரநூத்தி நாற்பத்தி மூணு நாள் எடுத்துக்குது. இரநூத்தி நாற்பத்தி மூணு நாள் ஆனால் தான் ஒரு சுற்று சுற்ற முடியும். அப்போ ஒரு நாளுங்கிறது வீனஸில் இரநூத்தி நாற்பத்தி மூணு நாள், அதே mercury யில் ஐம்பத்தொம்போது நாள் ஆனால் தான் ஒரு நாள். அப்போ வீனஸில் இரநூத்தி நாற்பத்தி மூணு நாள் எடுத்துக்கிட்டோம்னா ஸோ இதில் பாதி நேரம் இரவாக இருக்கும், பாதி நேரம் பகலாக இருக்கும். பூமியில் நமக்கு எல்லாம் தெரிஞ்சது இருபத்தி மூணு மணி நேரம் ஐம்பத்தாறு நிமிஷம் நாலு செகண்டு. ஸோ தோராயமாக இருபத்தி நாலு மணி நேரம் அதான் ஒரு நாள். ஸோ பன்னிரெண்டு மணி நேரம் பகல், பன்னிரெண்டு மணி நேரம் இரவு. ஸோ செவ்வாய்க்கோளம் பூமிக்கு தோராயமாக தான் இருக்குது, இருபத்தி நாலு மணி நேரம் முப்பத்தேழு நிமிஷம். ஸோ பூமி எப்படியோ அதே மாதிரி சிமிலராக தான் செவ்வாய்க்கோள் இருக்குது. அதனால் அந்த செவ்வாய்க்கோளை என்ன சொல்லணும்னா ஸோ பூமியோடைய ஒரே மாதிரி உள்ள கோள். வீனஸையும் சொல்லுவோம், venus வந்து பூமியின் சகோதரி கோள்னு சொல்லுவோம். செவ்வாய்க்கோளை பூமியை போல் ஒத்த பண்புகளை கொண்டுள்ள கோள் என்று செவ்வாய்க்கோளை சொல்லுவோம். Jupiter ஒரு முறை சுற்றி கொள்ள ஒம்பது மணி நேரம் ஐம்பத்தஞ்சு நிமிஷம் முப்பது செகண்ட் ஆகுது. ஸோ இது வந்து வேகமாக சுற்றுற கோள் வந்து Jupiter கோள். ஸோ மிக வேகமாக சுற்றும். அதாவது அங்கே பார்த்தா ஸோ தோராயமாக ஒரு பத்து மணி நேரம் வச்சுக்கிட்டோம்னா அஞ்சு மணி நேரம் பகல், அஞ்சு மணி நேரம் இரவாக இருக்கும் Jupiter இல். ஸோ அதே Saturn கோள் சனிக்கோள் பத்து மணி நேரம் நாற்பது நிமிஷம் இருபத்தி நாலு செகண்டில் தன்னைத்தானே ஒரு சுற்று சுற்றி முடிச்சிடும். ஸோ அங்கேயும் எடுத்துக்கிட்டோம்னா தோராயமாக ஸோ ஒரு பத்தே கால் மணி நேரம் தான் பத்து நா பத்து மணி நேரம் நாற்பது நிமிடத்தில் சுற்றி முடித்து விடும். ஸோ அங்கே தோராயமாக எடுத்துட்டோம்னா ஒரு அஞ்சே கால் மணி நேரம் டு அஞ்சரை மணி நேரத்துக்குள்ளே தான் பகலும் இரவும் மாறி மாறி வரும். ஸோ Uranus எடுத்துக்கிட்டோம்னா பதினாறு புள்ளி எட்டு மணி நேரம், Neptune பதினாறு மணி நேரம் பதினோரு நிமிஷத்தில் இது வந்து ஒரு முறை சுற்றி வருகிறது. ஸோ இதெல்லாம் தன்னைத்தானே சுற்றுகிறது. எல்லா கோள்களும் தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறது. ஸோ இது அனைவருக்கும் அறிந்த விஷயம்தான். ஸோ இதுக்கு அடுத்து எடுத்துக்கிட்டோம்னா ட்ராவட் பிளானட். ஸோ அதாவது சிறுகோள்கள் என்று இதனை நாம் குறிப்பிடுவோம். ஸோ சிறுகோள்கள் என்றால் அதாவது கோள்களைப் போல் மிக பெரிதாக இல்லாமல் சிறிதாக உள்ள கோள்களை தான் சிறுகோள் டிராவட் பிளாக் என்று சொல்லுவோம்.
அதாவது சூரியனை தனக்கே உரிய சுற்றுப்பாதையில் சுற்றி கொண்டு தனது ஈர்ப்பு விசையினால் சுற்றுப்பாதையில் உள்ள பொருட்களையும் ஈர்த்து கொள்ளும் கிட்டத்தட்ட உருண்டையான குறிப்பிட்ட நிறை கொண்ட வான் பொருட்களே தான் கோள் என்று உலக வானியல் கழகம் இன்டர்நேஷ்னல் astonomy யூனியன் வரையறுக்கிறது. இவற்றில் ஏதேனும் ஒன்று பூர்த்தியாகவில்லை என்றால் அதை டுவார்ட் பிளான் சிறுகோள் என்று சொல்லுவோம், அல்லது கொள்ளக்கோள்கள் என்றும் நம்ம தமிழில் அழைக்கலாம். இதுவரை பார்த்தீங்கன்னா அஞ்சு குள்ளக்கோள்கள் அதிகாரப்பூர்வமாக கண்டுபிடித்துள்ளார்கள். ஸோ Pluto கூட ஏற்கனவே கோள்களாக இருந்ததை இப்போ குள்ளக்கோளாக மாற்றிருக்காங்க. Ceres, Eris, ஜீமே மற்றும் Makemake போன்ற ஐந்து கோள்கள் இதுவரை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார்கள். ஆரம்பத்தில் இவை கோள்களாக காணப்பட்டாலும் பிறகு குள்ளக்கோள்கள் பட்டியல் வந்து இன்டர்நேஷ்னல் astonomy யூனியன் சேர்த்துள்ளது. இந்த குள்ளக்கோள்கள் ஸோ Pluto எடுத்துக்கிட்டோம்னா ஸோ இதுதான் மோஸ்ட்டு ஃபேவரப் குள்ளக்கோள் ஆகும், தேர்ட் பிளானட்டு. இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தான் ஒன்பதாவது பிளானட்டாக இருந்ததை இதை குள்ளக்கோளாக மாற்றி வச்சுருக்கோம். அடுத்து பார்த்தோன்னா எரிசஸ். ஸோ இது வந்து அனதர் ஒரு குள்ளக்கோள்கள். இது வந்து லார்ஜர் தென் Pluto, Pluto வோட பெருசாக இருக்கும். அந்த குப்ளர் பெல்ட்டுக்குள்ளே இந்த குள்ளக்கோள் இருக்குது. சீரியஸ் பார்த்தோம்னா இதுவும் லார்ஜர் அஸ்ட்ராய்டு பெல்ட்டில் இது இருக்குது. மார்ஸுக்கும் Jupiter ருக்கு இடையில் அந்த கோள் இருக்குது. ஸோ இதில் வந்து வெரி ராக் கோர் அண்ட் ஐஸால் இதெல்லாம் நிறைந்திருக்கு. ஸோ இந்த Pluto வுக்கு பார்த்தோம்னா நாலு நிலாக்கள் இருக்குது. சூரிய குடும்பத்தில் Pluto மற்றும் கிரான் இரட்டை குள்ளக்கோள் வலம் வருகிறது. ஸோ Pluto புதனை விட சிறியது மட்டுமல்ல, சந்திரன், ஐஓ, ஐரோப்பா, கனிமேட், கலிஸ்டோ, டைட்டன், பிரைடன் போன்ற துணைக்கோள்களை விடவும் இது சிறியது. செவ்வாய்க்கு வியாழனுக்கு இடையில் சிறுகோள் பட்டியல் அமைந்துள்ள ஒரே குள்ளக்கோள் Ceres ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. Ceres நமது நிலாவில் நாலு சதவீதம் இருக்குது. சூரிய குடும்பத்தில் குயிப்பர் பெல்ட்டை கடந்து வரும் ஒரு குள்ளக்கோள் Eris. இது டைட்டோஸ் மீடியா என்ற நிலாவும் இருக்கிறது. சூரிய குடும்பத்தில் அதிவேகத்துடன் நகரும் பெரிய வான்பொருள் கூமே குள்ளக்கோளாகும். நாலு மணி நேரத்தில் தன்னைத்தானே சுற்றி கொள்கிறது. சூரியனை சுற்றி வர இரநூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள் எடுத்துக்கொள்கிறது. நாற்பத்தி மூணு astonomy யூனியன் தொலைவில் இந்த கூமேவுக்கு இரண்டு நிலாக்கள் உள்ளது. சூரிய ஒளியானது Makemake குள்ளக்கோள் சென்றடைய ஆறு மணி நேரம் இருபது நிமிடம் ஆகிறது. இதற்கு எம்கே டூ என்ற நிலாவும் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் கொள்ளக்கோள்களை பற்றிய தகவல்கள்.
அடுத்தது நிலாக்களை பற்றி பார்ப்போம். ஸோ நாம் அனைவரும் அறிந்தது நம் பூமியை சுற்றி வரும் நிலா. ஸோ மூன்ஸ்ன்னு சொல்லுவோம். நிலாவுன்னா கரெக்டாக சரியாக சொல்ல போனால் இயற்கை துணைக்கோள் என்று சொல்லலாம். ஸோ கோள்களை சுற்றி வரும் ஒரு பொருளை வந்து நாம் துணைக்கோள் என்று அழை அழைப்போம். அதாவது இயற்கையான துணைக்கோள். ஸோ சேட்டலைட்லாம் அனுப்புகிறோம். ஸோ அது வந்து செயற்கைக்கோள்னு சொல்கிறோம். இயற்கையை சுற்றி வர்றது இயற்கைக்கோள் அல்லது துணைக்கோள் என்று கூட சொல்லுவோம். அது நேச்சுரல் சேட்டலைட்டு. ஸோ இது வந்து இதுவும் முக்கியமான இருக்குன்னா வேரிய சைஸு ஷேப்பு இந்த மாதிரி இதில் ஒவ்வொரு பிளானட்டையும் நிறையா நிலாக்கள் சுற்றி வருகின்றன. எர்த்துக்கு வந்து ஒரே ஒரு நிலா தான் இருக்குது. இது வந்து இயற்கையான ஒரு செயற்கைக்கோளாகும், இயற்கைக்கோள். ஸோ இது வந்து நிலாவின் நிலா வந்து பூமிக்கு துணைக்கோளாகும். இதே மாதிரி Jupiter லாம் பார்த்தோம்னா இன்னும் நிறையா துணைக்கோள்கள் இருக்கிறது. ஸோ இங்கே எழுபத்தொம்போதுங்கிறது தவறு. ஸோ தொண்ணூத்தஞ்சு துணைக்கோள்கள் Jupiter உக்கு இருக்குது. ஸோ அதே மாதிரி mercury வீனஸுக்கு துணைக்கோளே கிடையாது. ஸோ இந்த துணைக்கோள்கள்லாம் எவ்வளோ இருக்குதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸோ ஒவ்வொரு கோள்களுக்கும் இருக்குது. Mercury venus ஸோ இந்த இரண்டு கோள்களுக்கும் துணைக்கோளே கிடையாது, நிலாவே கிடையாது. ஏன்னா சூரியனுக்கு மிக அருகில் இருப்பதனால் சூரியனோட ஈர்ப்பு விசை காரணமாக இந்த கோள்களை ஒரு துணைக்கோள் சுற்றி வர இயலவில்லை. ஸோ அந்த ஈர்ப்பு விசை அதிகமாக இருப்பதனால். ஸோ அடுத்து நிலாவுக்கு நமக்கெல்லாம் தெரியும், பூமிக்கு ஒரே ஒரு நிலா இருக்குது. mars செவ்வாய் கோளுக்கு இரண்டு நிலாக்கள் இருக்கிறது. Jupiter வியாழன் கோளுக்கு தொண்ணூத்தைந்து நிலாக்கள் இருக்கிறது. சனிக்கோள் சாட்டனுக்கு நூற்றி நாற்பத்தாறு நிலாக்கள் இருக்கிறது. இதுதான் சூரிய குடும்பத்திலே மிக அதிக நிலாக்கள் உள்ள கோள் வந்து சனிக்கோள். Uranus கோளுக்கு இருபத்தி எட்டு நிலாக்கள் இருக்கிறது. Neptune கோளுக்கு பதினாறு நிலாக்கள் இருக்கிறது. ஸோ இதே போல dwarf planet, அதாவது குள்ளக்கோள்கள் அல்லது சிறுகோள்கள் என்று சொல்கிறோம், அதற்கும் நிலாக்கள் இருக்கிறது. செரீஸுக்கு நிலாக்கள் கிடையாது, ஜீரோ. ஆர்குலேஸுக்கு ஒரு நிலாக்கள், Pluto வுக்கு ஐந்து நிலாக்கள் இருக்கிறது. ஹமுனாவுக்கு இரண்டு, குவாட்காருக்கு ஒன்று, மேக்மேக்குக்கு ஒரு நிலாக்கள், கான்கோனுக்கு ஒரு நிலாக்கள், எரிஸுக்கு ஒரு நிலாக்கள், செட்டினா அதுக்கு நிலாக்களே கிடையாது. இந்த மாதிரி குள்ளக்கோள்களுக்கும் நிலாக்கள் இருக்கின்றன. அதுக்கடுத்து சூரிய குடும்பத்தில் முக்கியமான பொருளாக கருதப்படுகிறது astroid, comet and meteoroid. So அஸ்ட்ராய்டுனா என்ன சொல்லணும்னா இது வந்து ஒரு ராக் பாடி, அதாவது ஒரு பாறை போல் இருக்கும். இதுவும் சூரியனை சுற்றி வரும். இதெல்லாம் எங்கே இருக்குன்னா அஸ்ட்ராய்டு பெல்ட்டில் இருக்குது, அதாவது மார்ஸுக்கும் Jupiter உக்கும் இடையில. ஸோ செவ்வாய்க்கும் வியாழனுக்கு இடையில் அங்கே தான் அந்த அஸ்ட்ராய்டு பெல்ட்டுன்னு இருக்குது. ஸோ இதில் நிறையா இந்த மாதிரி பாறைகள் இருக்குது. அதாவது கோள்கள் உருவாகும் போது கோள்களாக மாற முடியாமல் அதிலிருந்து சிதறிய சிறு துகள்கள் அதெல்லாம் வந்து இந்த மாதிரி அஸ்ட்ராய்டாக த சின்ன சின்ன பாறையாக இந்த அஸ்ட்ராய்டு பெல்ட்டில் இதுவும் சூரியனை சுற்றி வருகிறது. ஏன் அந்த இடத்துல வியாழனுக்கு செவ்வாய்க்கு இடையில் சுற்றி வருகிறது என்றால் வியாழன் கோளோட ஈர்ப்பு விசை அதிகம், அதனால் அந்த வியாழன் கோளை அருகிலே சுற்றி வருகிறது. அதே மாதிரி காமெட். ஸோ காமெட் தெரியும். ஸோ இது பார்த்தா ஒரு ஐஸ் பாடி, இதுவும் சூரியனை சுற்றிட்டு வருது. இதில் வந்து ஒரு டெய்ல் இருக்கும். ஸோ கேஸ் அண்ட் டஸ்ட் இருக்கும். அதாவது வால் நட்சத்திரம் என்று நாம் தமிழில் சொல்லுவோம். ஸோ ஒரு வால் மாதிரி நீண்ட பொருள் இருக்கும். ஸோ இதுவும் சூரிய குடும்பத்தில் இருக்குது. ஸோ அதே மாதிரி மெட்ராய்டு. ஸோ மெட்ராய்டுங்கிறது வந்து ஒரு small rock metallic body. So இதுவும் அந்த ஸ்பேஸில் சுற்றிட்டு வருது. இதுவும் earth அட்மாஸ்பியரில் சுற்றிட்டு வருது. அதாவது எரிக்கல் என்று சொல்லுவோம். ஸோ இதுவும் நம்ம பூமியை சுற்றிட்டு வருது. அதே மாதிரி சூரிய குடும்பத்தில் நிறையா இருக்குது. ஸோ இதுவும் நிறையா அஸ்ட்ராய்டு, காமெட், மெட்ராய்டு எல்லாமே சூரிய குடும்பத்தில் ஸோ அதிகமாக இருக்கிறது. ஸோ அடுத்தது எக்ஸ்ப்ளோரேஷன் solarsystem எடுத்துக்கிட்டோம்னா, ஸோ மொத மொதல் பார்த்தோம்னா இந்த சோலார் சிஸ்டமில் ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அன்று எழுபதில் பார்த்தோம்னா ஸோ வீனஸையும் நிலாவையும் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு நிறையா ஆராய்ச்சி நடந்தது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் கூட நிலாவில் நீல் ஆம்ஸ்ட்ராங் இறங்கி ஆராய்ச்சி செய்தாருங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதே மாதிரி venus ஆராய்ச்சி, இது ரெண்டும் நம்ம பூமிக்கு பக்கத்தில் இருக்கனால ஸோ இதில் தான் ஆராய்ச்சி தொடங்குச்சு. ஸோ அதுக்கப்புறம் வாயேஜர் ப்ரோப் வழியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் ஸோ அவுட்டர் சோலார் சிஸ்டத்தில் என்னென்ன இருக்குது, ஸோ இன்டர் செல்லார் ஸ்பேஸில் சூரிய குடும்பத்தை தாண்டி வெளியில் என்னென்ன இருக்குது, ஸோ இது போன்ற ஆராய்ச்சிலாம் நடந்துச்சு. இப்போ ரீசெண்டாக எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய் கிரகத்தை பற்றி ஆராய்ச்சி நிறையா நடந்துக்கிட்டு இருக்குது. நாம் இந்தியா கூட மங்கள்யான் என்ற திட்டத்தை செவ்வாய் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு அனுப்பணும். அதே மாதிரி சூரியனை பற்றி ஆராய்ச்சி நிறைய நடந்துகிட்டு இருக்குது. நாம் இந்தியா சார்பில் ஆதித்ய எல் ஒன் அனுப்பி சூரியனை பற்றி ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி சூரிய குடும்பத்துக்கு வெளியில் என்னென்ன இருக்குது, ஸோ அதை பற்றிய ஆராய்ச்சியும் வெகுவாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதுக்காக நிறையா சூரிய குடும்பத்தை தாண்டியும் இந்த சூரிய குடும்பத்தை போல் வேறு எங்கேயும் கோள்கள் இருக்கிறதா, உயிர் வாழ முடியுமா என்ற ஆராய்ச்சியும் நிறையா நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ சூரிய குடும்பத்தில் வேறு எங்கே உயிர் வாழ முடியும்? ஸோ இதுக்கு முக்கியமாக இரண்டு இடத்துல வாழ முடியுங்கிற ஒரு வாய்ப்பு அறிகுறி இருப்பதாக தற்போதைய ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதில் முக்கியமானது mars, செவ்வாய்க்கோள். ஸோ செவ்வாய்க்கோள்கள் அங்கே உள்ள வெப்பநிலை, அதனுடைய சுழற்சி, ஸோ எல்லாமே பூமியோட ஒத்து இருப்பதனால் ஸோ அங்கே உயிர் வாழ்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்று கண்டறிந்து ஸோ செவ்வாயில் உயிர் வாழ முடியும் என்று பல்வேறு ஆராய்ச்சிகள் நடந்து வருகின்றன.
ஸோ எலான் மஸ்க் கூட இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகளில் செவ்வாய் கோள்களில் மக்களை குடியேற்றம் என்று கூறியுள்ளார். ஸோ குறிப்பாக செவ்வாய்க்கோள் வந்து உயிர் வாழ்றதுக்கான சாத்தியக்கூறு பற்றி நிறைய ஆராய்ச்சி நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தோம்னா யூரோப்பா, அதாவது வியாழன் கோளுடைய துணைக்கோளான வியாழன் கோளின் நிலா, அந்த யூரோப்பாவில் உயிர் வாழ முடியும் அப்படின்ற ஆராய்ச்சியும் நிறைய நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அங்கே வந்து உயிர் வாழ தேவையான சஃபிஷியன்ட் இருக்குது, அங்கே ஓசன் இருக்குது. ஸோ உயிர் வாழ முடியும் என்ற பல்வேறு ஆராய்ச்சிகளும் அங்கேயும் நிறைய ஆராய்ச்சிகள் நடந்து வருகின்றன. ஸோ இந்த ரெண்டும் உயிர் வாழ முடியும் என்ற பல்வேறு ஆராய்ச்சி நடந்துகிட்டு இருக்குது. ஸோ ஃபர்தர் space எக்ஸ்ப்ளோரேஷன் பார்த்தோம்னா, ஸோ அந்த டெக்னாலஜிலாம் அட்வான்ஸ் அதிகம் பண்ண பண்ண ஸோ அங்கே என்ன மோர் ஆம்பியன் மிஷன். ஸோ அங்கே சோலார் சிஸ்டத்தில் வேறு கிரகத்துக்கு போகணுன்னா நியூ பிளானட்டை கண்டுபிடிக்கிறக்கோ அங்கே போகிறக்கு ஸோ இந்த மாதிரி என்னென்னா ஒரு மிஷன் தேவைப்படுது. அதாவது செவ்வாய் கிரகத்துக்கு உயிர் வாழ்ந்தோம்னா பூமியிலேருந்து செவ்வாய் கிரகத்துக்கு போகிறக்கும், செவ்வாய் கிரகத்துலேருந்து திரும்ப பூமிக்கு வர்றதுக்கும் எப்படி நாம் இங்கேருந்து ஃப்ளைட் போகிறோமோ அந்த மாதிரி ராக்கெட் சேவை தேவைப்படுது. ஸோ இந்த மாதிரி space எக்ஸ்ப்ளோரேஷன் நிறையா கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்னும் நிறையா இருக்குது. நம்ம சூரிய குடும்பத்துக்கு போல் பல கோடிக்கணக்கான சூரிய குடும்பங்கள் இந்த யூனிவர்ஸில் இருக்கின்றன, பல கோடிக்கணக்கான கோள்கள் இருக்கின்றன. ஸோ நமக்கு தெரிந்தவை மிக குறைவே, நமக்கு தெரியாதவை இன்னும் நிறைய உலகில் எவ்வளவோ இருக்கிறது. ஸோ இதை தேடி ஆராய்ச்சி தொடர்ந்து நடந்து கொண்டே உள்ளது. குறிப்பாக இந்தியாவின் ISRO, NASA, so space X, European space agency, Russia space agency, China space agency, Japan space agency, France space agency, இந்த மாதிரி உலகில் பல்வேறு விதமான விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனங்கள் பல கோள்களை தேடி ஆராய்ச்சி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இது போன்ற அரிய தகவலுடன் மீண்டும் நாளை சந்திக்கிறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.